Hello viewers, welcome to my channel before the dine. இன்றைக்கி இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் பொரியல் அதை தான் பார்க்க போகிறோம். பொடிசாக கட் பண்ண கொத்தவரங்காய் எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், காஞ்ச மிளகாய், சீரகம், பூண்டு இதை கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மஞ்சள் தூள். ஸோ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அதோட மிக்ஸி அலசின தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இப்போதைக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்க்கலாம். பொரியல் பொறுத்த வரைக்கும் ஒன்று தேங்காய் எண்ணெய் இல்லைனா கடலெண்ணெய், இந்த ரெண்டுத்துலையும் செஞ்சால் நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பாதி வேகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காய் சேர்க்குறோம். கொத்தவரங்காவை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொத்தவரங்காய்க்கு எண்ணெயிலே நல்லா வதங்கணும். முதல்ல தண்ணி ஊற்றிடக்கூடாது. எண்ணெயில் ஓரளவு பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த இதோட தண்ணி சேர்க்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்க்க போகிறது கிடையாது. மஞ்சள் தூள் மட்டும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட ஒரே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கிறோம். ஓரளவு கொத்தவரங்காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த தக்காளி சேர்க்குறோம். முதவே தக்காளி சேர்த்தா காய் வேகாது. அதனால் பாதி வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறோம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை நம்ம அப்படியே சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட போகிறோம். இப்போ ஓரளவு நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதோட நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் அரைவையை இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த தேங்காய் அது வந்து இந்த காய்கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதோடு நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஓகே வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Okay viewers, thank you.